நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். ஒரு நல்ல கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி. ஒரு ஆங்கில நூலினுடைய பக்கங்களை புரட்டி கொண்டிருந்த போது ஒரு தொடர் கண்ணிலே பட்டது. அந்த தொடரைத்தான் இப்பொழுது நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். You cannot begin on the instant to do great things, but you can begin to do small things in a great way என்பது அந்த தொடர். உண்மை, நாம் எடுத்த எடுப்பில் இயலாத அல்லது கடினமான காரியங்களை செய்ய முடியாது. ஆனால் நாம் அன்றாடம் செய்கிற ஒவ்வொன்றையும், ஒவ்வொரு சின்ன சின்ன நிகழ்வையும் அனுபவித்து இன்பத்தோடு ஆர்வத்தோடு மிகப்பெரிய செயலாக செய்து முடிக்க முடியும். அதற்கு நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் அந்த கணத்தில் இருப்பது, அந்த நேரத்தில் நாம் என்ன செய்து கொண்டிருப்போமோ அதை கவனித்து கொண்டிருப்பது. ஒரு முறை உலக புகழ்பெற்ற இசை மேதை பீத்தோவனுடைய மகனிடம் ஒரு கேள்வி கேட்கிறார் ஒரு பத்திரிகை நிருபர். உங்கள் தந்தை தன் வாழ்நாளில் மிகப்பெரிய செயலாக எதை நினைக்கிறார் என்று கேட்டார். அவர் சொன்னார், என் தந்தைக்கு அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. அவர் அப்போது என்ன செய்கிறாரோ அதுதான் அவரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய செயல், மிகப்பெரிய சாதனை அதுதான். அது சிம்பனிக்கு இசையமைப்பதாக இருந்தாலும் சரி, ஆரஞ்சு பழத்தின் தோலை உரிப்பதாக இருந்தாலும் சரி என்று சொன்னார். அப்படித்தான் நாம் இந்த வாழ்வின் ஒவ்வொரு நிலைகளையும், ஒவ்வொரு நொடிகளையும், ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அணுக வேண்டும். அப்படி நாம் அணுகுவதன் மூலமாக நாம் அந்த கணத்தை அனுபவிக்க முடியும். அதனுடைய இன்பமும் சுவையும் நமக்கு கிடைக்கும். அதன் மூலம் வாழ்க்கையை இனிதாக்க நம்மால் முடியும். ஒவ்வொரு செயலையும், ஒவ்வொரு எளிய செயலையும் இனிய செயலாக, பெரிய செயலாக, மிகச்சிறப்பாக செய்து முடிப்ப நம்மால் இயலும். அது நம்முடைய அந்த செயலை, அந்த நாளை, அதை தொடர்ந்து வருகிற நாட்களை இனிமையாக மாற்றும். செய்ய முயற்சிப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.